இந்த 21ஆம் நூற்றாண்டில் அனைத்தும் மாறிவிட்டது. நம் பேச்சு, குணம், நடை, உடை, பாவனை அனைத்தும் மாறிவிட்டது. காலம் மாற மாற, விஞ்ஞானம் வளர வளர மனித மாற்றம் ஒன்றும் வியப்பல்ல. ஆனால் யாரை போல் நாம் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றோம்? யாரை பின்பற்றுகின்றோம்? யாரை போல் நம் பாவனையை அமைத்துக் கொள்கின்றோம்? யாரின் வரலாற்றை பார்த்து கற்றுக்கொள்கின்றோம்? நம் தாத்தா பாட்டி சொன்ன கதைகளை விரும்பி கேட்ட நாம் அந்த காலம் சென்று திரைப்படத்தை பார்த்து அதன்படி நடக்கின்றோம். அவர்களைப் போல் நாம் நடந்து கொள்கின்றோம். ரீல் ஹீரோக்களை பார்த்து ரியல் ஹீரோக்களை நாம் சமூகம் மறந்து கொண்டு வருகின்றது. யார் அந்த ரியல் ஹீரோஸ்? 100 பேர் அட்டை வாட்களையும் பொம்மை துப்பாக்கிகளையும் வைத்து அடிப்பது போல் நடிப்பது வீரனா? அவர்களைத்தான் நாம் பின்பற்றி வருகின்றோம். ஒற்றை வாளை வைத்து பெரும் படையை நடுங்க வைத்தவர்கள் நம் முன்னோர்கள். உலகத்தில் பெரும் பகுதியை ஆட்சி செய்தவர்கள் நம் முன்னோர்கள். நம் சமுதாயத்திற்காக உயிரை துச்சமாக நினைத்து போரிட்டவர்கள் the real heroes. அந்த தியாக மறவர்களின் தியாகத்தையும் வீரத்தையும் தீரத்தையும் மறந்து ரியல் ஹீரோக்களுக்கு பின்னால் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். ரியலாக மாற வேண்டும் என்றால், உண்மை வீரனாக மாற வேண்டும் என்றால் தெரிந்து கொள்வோம் தியாக மறவர்களின் வரலாற்றை.